தமிழ்நாட்டிலே யாராலுமே பிரீஸ் இந்த விலைக்கு கொடுக்கவே முடியாதுங்க. முப்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் அந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். வெறும் ஒரு ரூபா டவுன் பேமெண்ட் அந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். ஒரு ரூபா டவுன் பேமெண்ட் அந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். அறுபத்தாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் அந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். ரெண்டு ரூபா டு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு நீங்க ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட் அந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃப்ரீயா கொடுத்துடலாங்க. ஐம்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் அந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க டேங்க். இதுல பாத்தீங்கன்னா power steering, power window, central lock, A B S, air bag எல்லாமே வந்துரும். இந்த வண்டிக்கு ஆஃபர்னு போயிட்டீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு மொபைல் ஃப்ரீயா கொடுத்துடலாங்க. லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாங்க. ஒரு ரூபா கட்டுங்க. இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பாத்தீங்கன்னா பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. இதுல power steering, power window, central lock, A B S, air bag எல்லாமே வரக்கூடிய மாடலுங்க. வெறும் எழுபத்தாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. இதுல பாத்தீங்கன்னா லெதர் சீட் கவர் வந்துரும். நூடுல்ஸ் மேட், ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. டச் ஸ்கிரீன் செட் அடிஷனலா போட்டிருக்காங்க. இது ஆட்டோ கண்ட்ரோல் ஏசி முத கொண்டு வந்துரும். ஃபுல் டேங்க் டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா இருந்தா அந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பாத்தீங்கன்னா டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துலாங்க. வெறும் ஒன்னாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்ல லோக்கல் ஃபைனான்ஸ்ல இந்த வண்டிக்கு நாங்க லோன் வாங்கி கொடுத்துறாங்க. நாலு லட்ச ரூபா டு நாலரை லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாங்க. சப் ஊஃபர் ஃப்ரீயா கொடுத்துலாம் அந்த வண்டிக்கு. வெறும் ஒன்னாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம்.
வணக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்களே, இந்தியா மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லிங்க சாமுண்டிபுரத்தில் அமைக்கக்கூடிய ஸ்ரீ கார்ஸுங்க. பாருங்க, பின்னாடி கார்லாம் பார்த்தீங்கன்னா பல பல நிப்பாட்டிச்சிருக்காங்க. எல்லா காருமே சிங்கிள் ஓனர் கார்ஸ் சொல்லியிருக்காங்க. தரமான காரை வச்சிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, கார் வாங்கினா ஒரு அஞ்சு பொருள் ஃப்ரீயாக தராங்களாமா. கோல்டு காயின் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் ஏகப்பட்ட ஆஃபர் போட்டுருக்காங்க. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ப்ரோ, சொல்லுங்க. நல்லா இருக்கேன் ப்ரோ.
Super bro. Sree cars பார்த்தீங்கன்னா தரமான கார் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க ப்ரோ.
ஏகப்பட்ட ஆஃபராக சொல்லியிருந்தீங்க ப்ரோ. ஸோ ஆஃபர் சொல்ல முன்னாடி லொக்கேஷன் சொல்லிடுங்க.
ஆமாங்க. ஆ லொக்கேஷன் பார்த்துட்டுனா நம்ம திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் இருந்தேங்க. அவினாசி ரோட்டில் குமார் சிக்னல்லேருந்து லெஃப்ட் எடுத்து வந்தீங்க அப்படின்னா நம்ம ரேவதி ஹாஸ்பிட்டலுக்கு அதுலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம ஸ்ரீ கார்ஸ் அமைஞ்சிருக்குங்க.
Super bro.
ஆஃபர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வண்டிக்கு ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்கோம். உள்ளே வாங்க, நம்ம ஒவ்வொரு வண்டியாக பார்க்கும்போது அந்த ஆஃபர் நான் உங்களுக்கு கையோட சொல்லிடுறேன்.
Okay bro, ஒவ்வொரு வண்டியை பார்க்கும்போது ஆஃபர் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன
ஆமாங்க, நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டியிலேருந்து டபுள் ஓனர், சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாவோட வண்டியும் இருக்குங்க. ஹேட்ச்பேக், சடானு, எஸ்யூவி எல்லா வண்டியுமே இருக்குங்க. ஒவ்வொரு வண்டியும் நம்ம பார்க்கலாம்.
ஓகே ப்ரோ, எல்லா வண்டியும் காருமே இருக்குங்க. லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கிறீங்களா?
ஆமாங்க, எல்லா ஊருக்குமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. அது பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட் வண்டிகள் நம்ம நிறைய வச்சுருக்கோம்.
ஓகே
இந்த வாங்க நம்ம வண்டியில் போய் பார்ப்போம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கார்ஸ்லிங்க ஜீரோ டவுன் பேமெண்ட் கார்ஸுங்க நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாகவே பார்த்துடலாம். நான் ஸ்ரீ கார்ஸில் ஏகப்பட்ட கார் இருக்குன்னா ஃபஸ்ட்டு எந்த கார் பார்க்க போகிறேங்க?
பார்த்துட்டிங்கன்னா மாருதியில் பார்த்தலாம்னா மாருதியில் பார்த்தீங்கன்னா மூணே லட்ச ரூபாயிலேருந்துங்க ஹொண்டாயில் பார்த்தீங்கன்னா கிரிட்டா வரைக்கும் இருக்குங்க. இது ஒரு பதினோரு ரூபா பட்ஜெட் வருது. இது ஒரு மூணே கால் ரூபா பட்ஜெட் வருதுங்க. எல்லா வண்டியும் பார்த்தலாம். இது பார்த்துட்டீங்கன்னா மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு திருச்சி நம்பரில் வந்துடும்.
இன்டீரியர் பார்த்தலாமா?
வாங்க இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்தலாம். இதில் பார்த்துட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துருங்க, பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் இப்போ தான் போட்டிருக்காங்க. வாங்க ரியர் வியூ பார்த்தலாம்.
நீட்டாக இருக்குங்க. ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமாண்ணா, இதில் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா.
ஓகே.
வண்டியில் அடிப்பார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது.
பாடிலாம் தெளிவாக இருக்குங்க.
பாடி லைன் தெளிவாக இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் அந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா தாங்க. இந்த வண்டிக்கு லோன் போயிட்டீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் அந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. பார்த்தீங்கன்னா என்ன ஆஃபருங்க இதுக்கு?
இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பார்த்துட்டீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துலாங்க. பெட்ரோலு ஃபில் பண்ணி கொடுத்துலாங்கண்ணா.
பெட்ரோல் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர்ண்ணா.
ஒரு லக்ஸரியான ப்ரீமியம் கார் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ ஹொண்டாயில கிரிட்டா பார்த்துருக்கீங்க. இது மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இதோட வண்டி நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பரில் கொண்டு வந்திருக்கோம். T N ninety five H all த்ரீங்க வண்டி நம்பர். இது ஒரு டீசல் வேரியன்ட். இது கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ப்ராப்பர் சர்வீஸ் இருக்கு.
சூப்பருங்க.
இதோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் வந்துடும், நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க.
ஜ
அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் செட்டும் போட்டிருக்காங்க. வண்டி ஓவரால் லுக் பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
வண்டி ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ரியர் வியூ பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேக் ஏசி வந்துருங்க இந்த வண்டியில்.
சூப்பர்.
இதில் டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டியில் ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டி அவர் ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஷோரூம் சர்வீஸில்.
ஜம்முனுக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டிலே யாராலுமே கொடுக்க முடியாத விலைக்கு இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாங்க. வெறும் பத்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டுனா வெறும் ஒரு ரூபா டவுன் பேமெண்ட் அந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த வண்டி வாங்கும் கஸ்டமர்களுக்கு அரை கிராம் தங்க நாணயம் கொடுத்துடலாங்க.
சூப்பர்ண்ணா. ஆஃபருக்கு போட்டீங்க.
ஆஃபர் ரெண்டாவது ஆஃபருங்க இது. ஒரு ப்ரீமியம் ஸ்டேட்மெண்ட்டில் சடானில் ஸ்கோடா ரேபிட் பெட்ரோல் தேடிட்டு இருக்கீங்களா? ஆட்டோமேட்டிக், அப்போ உங்களுக்காக தான் இந்த வண்டி. இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஒரு இரு ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குது. வண்டி ஓவராலாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இதோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா A B S, air bag, alloy wheel, central lock எல்லாமே வந்துருங்க. ஆட்டோ கண்ட்ரோல் ஏசிலேருந்து எல்லாமே இருக்குது இந்த வண்டியில்.
ஜம்முன்னு இருக்குங்க.
ரியர் வியூ பார்த்தால வாங்க. இதில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பேக் ரியர் ஏசி வந்துருங்க.
நீட்டாக இருக்குங்க.
நீட் அண்ட் க்ளீனாக கஸ்டமர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு ஈரோட் நம்பரில் வந்துடும், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
நீட்டாக ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் ஆப்ஷன் போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ரூபா டவுன் பேமெண்ட் இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர்ண்ணா.
ஒரு டீசலில் ஹோண்டா சிட்டி தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வண்டி. இது மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டி ஓவராலாக பாருங்க, உங்களுக்கே தெரியும், ஒரு வெறும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இதோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துருங்க. சிக்ஸ் கீர் கீர் பாக்ஸ் வந்துடும்.
இதில் ஆட்டோ கண்ட்ரோல் ஏசி முதற்கொண்டு எல்லாமே வந்துருங்க. லெதர் சீட் கவரில் போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மட்டுமே போட்டிருக்காங்க. ஓவரால் லுக் பாருங்க தெரியும். ரியர் வியூ பார்க்கலாம் வாங்க. இதில் பேக் ஏசி வந்துருங்க. வண்டியில் அடிப்பார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஒரு டீசலுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இது ஒரு ஃபேன்சி நம்பர் கூட டபுள் டூ டபுள் ஃபைவ்ங்க.
டபுள் டூ டபுள் நீட்டாக இருக்கும். ப்ரைஸ் எவ்வளோங்க?
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்ரீ கார்ஸில் கொடுக்கக்கூட விலை பார்த்தீங்கன்னா ஆஃபர் விலையில கொடுக்குறேங்க. வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு லோன்னு போயிட்டீங்கன்னா அறுபத்தாயிரம் டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பார்த்துட்டீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு ஒரு மகேந்திரா ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்ல அவாக் இன்ஜின் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காக தாங்க இந்த வண்டி. இது மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டி ஓவராலாக பாருங்க, உங்களுக்கே தெரியும். வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துருங்க. அது போக பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. வண்டி ஓவராலாக பாருங்க, உங்களுக்கே தெரியும். ரியர் வியூ பார்க்கலாம் வாங்க. இது ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள்.
நீட்டாக இருக்குங்க. செவன் சீட்டு
இது டயர்னு பார்த்தீங்கன்னா இப்போதாங்க போட்டிருக்காங்க. நூறு சதவீதம் இருக்குங்க இந்த டயரு. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. இது ஒரு ஃபேன்சி நம்பரே கொடுங்க, ஜீரோ டபுள் ஃபைவ் ஜீரோ. இந்த வண்டி ஆஃபர் விலையில கொடுக்கலாங்க. வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு லோன்னு போயிட்டீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ரெண்டு ரூபா வரைக்கும், ரெண்டு ரூபா டு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு நீங்கள் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பார்த்துட்டீங்கன்னா டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு மாருதியில் லேட்டஸ்ட் ஸ்விஃப்ட் தேடிட்டு இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலுங்க. ஓ சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. இது ஒரு கோயம்புத்தூர் நம்பருங்க இந்த வண்டி. இதோட இன்டீரியர் பாருங்க, உங்களுக்கே பாருங்க, வண்டியை பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இதில் power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. வண்டி ஓவரால் லுக் பாருங்க, உங்களுக்கே தெரியும். ரியர் வியூ பார்க்கலாம் வாங்க.
நீட்டாக இருக்குங்க.
வண்டி நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். இதில் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. இது ஒரு ஃபேன்சி நம்பருங்க, டபுள் ஜீரோ ஒன் சிக்ஸுங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்க அப்படின்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க.
வண்டி ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இந்த வண்டி பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. ஒரு மாருதியில் ஆட்டோமேட்டிக் செலிரியோ தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காக தாங்க இந்த வண்டி. இது லேட்டஸ்ட் மாடலில் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்துட்டீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், டச் ஸ்க்ரீன் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க இந்த வண்டியில். லெதர் சீட் கவருமே போட்டிருக்காங்க. ரியர் வியூ பார்த்தலாம் வாங்க. இது ஒரு ஃபேமிலிக்காக வண்டி தாங்க.
இது டயர் கண்டிஷன் பார்த்துட்டீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன்னு போயிட்டீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஆஃபர்னு போயிட்டீங்க அப்படின்னா பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க டேங்க். ஒரு மதுரை நம்பரில் பிரீஸா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தாங்க இந்த வண்டி. இது பார்த்துட்டீங்கன்னா நம்பர் ஃபேன்சியில் வந்துடும் ஃபைவ் சிக்ஸ் செவனு. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது ஒரு ஜெட்டிஐ ப்ளஸ்ஸுங்க, டாப் அண்ட் வேரியன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா power steering, power window, central lock, A B S, airbag எல்லாமே வந்துடும். ரியர் வியூவில் பார்த்தலாம் வாங்க. நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இது ஒரு டீசல் வேரியன்ட்டு. இது அலாய்வீலும் வந்துருங்க. இது நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பரில் வந்துடும், மதுரை நம்பருங்க. ஓவரால் லுக் பாருங்க, உங்களுக்கே தெரியும் வண்டி ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ கார்ஸில் ஆஃபர் விலையில் கொடுக்குறேங்க. தமிழ்நாட்டிலே யாராலுமே பிரீஸ் இந்த விலைக்கு கொடுக்கவே முடியாதுங்க. அந்த விலை என்ன தானே எதிர்பார்க்குறீங்க? வெறும் ஆறு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நீங்கள் கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு ஆஃபர்னு போயிட்டீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு மொபைல் ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க.
லோன் எவ்வளோண்ணா பண்ணலாம்?
இந்த வண்டிக்கு லோன்னு போயிட்டீங்கன்னா ஒரு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாங்க.
சூப்பர்.
ஒரு லோ பட்ஜெட்டில் வேகனார் தேடிட்டு இருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்காக தான் இந்த வண்டி. இது வண்டி பாருங்க, வழி ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். இது ஒரு சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. இது இன்டீரியர் பாருங்க, உங்களுக்கே தெரியும் வண்டி எவ்வளோ ஒரு தெளிவாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்குன்னு. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ரியரையும் பாருங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். டயர்னு பார்த்தீங்கன்னா இப்போதாங்க போட்டிருக்காங்க, நூறு பர்சன்டேஜ் இருக்குங்க இந்த டயரு.
பாடிலாம் தெளிவாக இருக்குங்க.
பாடியிலே அவ்வளோ ஒரு தெளிவாக நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்துட்டீங்கன்னா ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா வெறும் லோ பட்ஜெட்டில் இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. இதுக்கு லோன் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு ரூபா கட்டுங்க, மீதி லோக்கல் ஃபைனான்ஸில் இந்த வண்டிக்கு நாங்கள் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க.
இதுக்கு என்ன ஆஃபர்ண்ணா?
இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே,
ஒரு நிசான்லாம் மைக்ரா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வண்டி. இது மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. இன்டீரியர் பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா கோயாஸ்ல சீட் கவர் போட்டிருக்காங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இதில் power steering, power window, central lock, A B S, air bag எல்லாமே வரக்கூடிய மாடலுங்க. ரியர் வியூ பாருங்க, உங்களுக்கு
நீட்டாக இருக்கும்.
ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டிங்க இது. இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துலாங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டுனா வெறும் எழுபத்தாயிரம் டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்து அப்படின்னா. இந்த மைக்ராக்கு ஆஃபர்னு பார்த்துட்டீங்கன்னா பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துலாங்க. ஒரு மார்க்கெட்டில் டிமாண்டான வண்டி பார்த்தீங்கன்னா இனோவா தாங்க. அந்த இனோவா தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி ஓவரால் பாருங்க, உங்களுக்கே தெரியும். இது அலாய்வில் வரக்கூடிய மாடலு. இதோட இன்டீரியர் பார்த்தாலாம் வாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் வந்துடும். நூடுல்ஸ் மேட்டு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. இது ஆட்டோ கண்ட்ரோல் ஏசி முத கொண்டு வந்துடும். இது ஒரு seven seater vehicle, diesel variant. வாங்க பேக் வியூ பார்க்கலாம். வண்டி நீட்டாக க்ளீன் அண்ட் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. இது ஒரு ஃபேன்சி நம்பரில் வந்துடும், டூ ட்ரிபிள் ஃபோருங்க. இது two point five V variant. இந்த வண்டி ப்ரைஸ்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்ரீ கார்ஸில் கேட்கக்கூடிய விலை பார்த்துட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம கேட்குதுங்க.
நீட்டாக இருக்கும்.
இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு ஆஃபர் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபுல் டேங்க் டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துலாங்க.
லோன் எவ்வளோ பண்ணாண்ணா?
லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்கோடால ரேபிட்டு சிங்கிள் ஓனர் வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படி அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வண்டி. இது மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. வாங்கி இன்டீரியர் பார்த்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா power steering, power window, central lock, A B S, air bag எல்லாமே வந்துடும். நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரியர் வியூ பார்த்தலாம் வாங்க.
இப்போ ஏசியோடு வந்துருங்க.
ஆ ரியர் ஏசி வந்துடும். இதில் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பர்சன்டேஜ் இருக்குங்க இந்த வண்டியிலையும் டயர் பாயிண்ட். இது ஒரு ஃபேன்சி நம்பர், கோயம்புத்தூர் வண்டிங்க.
சிஎம் த்ரீ டபுள் ஒன்
ஆமாங்க, வண்டி ஓவரால் லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
நீட்டாக இருக்குண்ணா.
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கோடாவுக்கு ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிக்கு நம்ம கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்தலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் அந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஆஃபர்னு பார்த்துட்டீங்கன்னா டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்தலாங்க. ஒரு சடான்ல ப்ரீமியம் ஸ்டேட்மெண்ட்ல ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா வெல்ஸ் வாகன்ல, அப்போ உங்களுக்காக தான் இந்த வண்டி. இது ஒரு ஜெட்டால இருக்கிறதுலே டாப் அண்ட் டாப் வேரியண்ட்டுங்க. பதினொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒன்று பத்து ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குதுங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா பத்து ஏர் பேக்கு, ஏபிஎஸ் வரக்கூடிய வேரியண்ட்டுங்க. இதில் power steering, power window, touch screen set அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. இதில் வென்டிலேட்டர் சீட் முதல் கொண்டுமே வந்துருங்க இந்த வண்டியில். ரியர் வியூ பார்த்தலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேக் ஏசி வந்துடும். இது ஒரு திருப்பூர் நம்பரு, லோ கிலோமீட்டரில் சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
நீட்டாக இருக்கும்.
வண்டி நூறு பர்சன்டேஜ் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஸ்ரீ கார்ஸில் கேட்கக்கூடிய விலை பார்த்துட்டா வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தாங்க. இதுவும் ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, அனுசரித்து கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு ஆஃபர்னு போயிட்டீங்க அப்படின்னா டீசல் ஃபில் பண்ணி கொடுத்தலாம். இதுக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குங்க. வெறும் ஒன்னாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்ல லோக்கல் ஃபைனான்ஸ்ல இந்த வண்டிக்கு நாங்கள் லோன் வாங்கி கொடுத்துறாங்க. ஒரு ஆட்டோமேட்டிக்ல வென்டோ தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தாங்க இந்த வண்டி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியோட பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டிலே யாராலுமே கொடுக்க முடியாத விலைக்கு இந்த வண்டி நம்ம கொடுப்போம். அது இப்போ வீடியோ கடைசியில் சொல்கிற பாருங்க. இந்த வண்டியில் பார்த்துட்டீங்கன்னா power steering, power window, central lock, A B S, air bag போட்டிருக்காங்க. அது போக இந்த வண்டியில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஆடியோ சிஸ்டம் மட்டுமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இது பாடியிலேருந்து சரிங்க, இன்டீரியர்லேருந்து சரி, நூறு பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆடியோ சிஸ்டம் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியில் அப்டேட் பண்ணியிருக்காங்க.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க.
ஆமாங்கண்ணா, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க.
டீசல்
டீசலுக்கு மைலேஜ் சூப்பர் மைலேஜ் கிடைக்குங்க. இது ஒரு கோயம்புத்தூர் நம்பரு, அது இல்லாமல் இது ஒரு ஃபேன்சி நம்பருங்க. இந்த ஓவரால் லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த வண்டி நம்ம ஆஃபர் விலை இல்லைங்க, தமிழ்நாட்டில் யாராலுமே கொடுக்க முடியாத விலைக்கு இந்த வண்டி நம்ம கொடுத்தலாம். வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாங்க. இதுக்கு பேங்க் லோன் போயிட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வென்டோக்கு நம்ம தமிழ்நாட்டில் யாராலுமே கொடுக்க முடியாத விலைக்கு கொடுக்குறோம். அது என்ன விலை இருந்தாலும் எதிர்பார்க்கீங்க, வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா. இதுக்கு பேங்க் லோன் போயிட்டீங்கன்னா நாலு லட்ச ரூபா டு நாலரை லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃப்ரீயாக கொடுத்துலாங்க. ஒரு திருப்பூர் நம்பரில் ஹொண்டாய் வெர்னா தேடிட்டு இருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்காக தாங்க இந்த வண்டி. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. இதோட இன்டீரியர் பார்த்தலாம் வாங்க. இது ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. இதில் push button, power steering, power window எல்லாமே வந்துடும். ஆட்டோ கண்ட்ரோல் ஏசியும் வந்துருங்க. ரியர் பார்த்தலாம் வாங்க. வண்டி லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இதில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். இது ஒரு திருப்பூர் நம்பருங்க.
double six double one.
இது ஒரு ஃபேன்சி நம்பருக்கு கூட தான்.
சூப்பர் நீட்டாக இருக்கு. பாடிலாம் தெளிவாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோங்க?
இந்த வண்டி ஹொண்டாய் வெர்னாக்கு நம்ம கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு ஆஃபர்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு சப் ஊஃபர் ஃப்ரீயாக கொடுத்துலாம் அந்த வண்டிக்கு. இதுக்கு பேங்க் லோன்னு போயிட்டீங்கன்னா வெறும் ஒன் ஹவர் டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
ஓகே மக்களே, ஸ்ரீ கார்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா தரமான காருங்க. நீங்கள் வெளியில பார்த்துருப்பீங்க, பல பலன்னு வண்டி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எல்லா காருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டி வச்சிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க, நிறைய கஸ்டமர் ஏற்கனவே வந்து பார்த்துருந்தாங்க. ப்ரோ வந்தாங்க, மக்கள் வந்தாங்க அப்படின்னா மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம்ல.
தாராளமாக கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டியில் மெக்கானிக்கலுக்கு கூப்பிட்டு வந்து செக் பண்ணுற அளவுக்கு இருக்காது, ஏன்னா எல்லாமே ப்ராப்பர் மெயின்டெனில் தான் இருக்குது, கம்பெனி சர்வீஸில் தான் இருந்தாலும் நீங்கள் உங்களோட திருப்திக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே
தாராளமாக
சூப்பர். அது மட்டும் ஆள் ஒருத்தர் லோன் பண்ணி கொடுக்குறோம்.
தாராளமாக லோன் பண்ணிக்கலாங்க. எல்லாத்துக்குமே நம்ம வண்டி கொடுத்துடலாம், எல்லாத்துக்குமே லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே மக்களே, ஸ்ரீ கார்ஸில் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, குவாலிட்டியான கார்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கார் தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணிட்டு இந்த காருக்கு என்ன ஆஃபர் நீங்கள் வந்து கேட்டு எடுத்துக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான கார் உங்களுக்காக காத்திருக்குது. ஸ்ரீ கார்ஸில் உங்களுக்காகவே இத்தனை காருமே காத்திருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கார் நேரில் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நல்லா சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.